குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்பது ஆறு எட்டு இரண்டு ஏழு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. A V R Swarnamahal. Pre-book one gram gold jewelry and get two gram silver coin free. This offer is only for online booking customers.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஸ்ரீரங்க வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாமம் மிக முக்கியம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் ஜம்முன்னு வரும். பிள்ளைகளால் ரொம்ப மன வருத்தத்தில் இருந்த ரிஷபத்திற்கு ஏற்றம் காணப்படும். ஆனால் உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளணும். டக்குன்னு தள்ளி விட்டுரும். திடீர்னு வேலையில் பிரச்சனை கொடுக்கும், கவனம். அதனால் எங்காவது டிரான்ஸ்ஃபர் போகணுன்னு மேலே சொன்னாங்கன்னா சரி சார்னு சொல்லிடணும், இல்லைன்னா எஸ் மேடம்னு சொல்லிடணும். ஐயோ என் குடும்பம் இங்கே இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னா இருக்கிற வேலை போடும். கல்யாணம்லாம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்புறமா இன்னொரு பன்னெண்டு வருஷம் வரணும், ஜென்மத்தில் குரு வர டைம். ஸோ டக்குன்னு கல்யாணம்லாம் பண்ணிக்கணும். அப்பா அம்மாவுக்கு, பெற்றோர்களுக்கு, ரத்த பந்த உறவுகளுக்கு பூர்வீக சொத்தெல்லாம் பிரச்சனை தீந்துரும், சந்தோஷம் ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த மனசு கஷ்டம் தீரும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் நம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், குடும்ப விஷயம் ஏற்றம், பெற்றோர் விஷயம் ஏற்றம். வேற என்ன வேணும்? வெளியிடத்திலெல்லாம் அனுகூலம் கிடைக்கிறதுக்கெல்லாம் சனியும் ராகும் ஹெல்ப் பண்ணுறாங்க. ராகு உங்களை மேன்மை அடைய செய்வார். லாட்ரி சீட்டு வாங்கக்கூடிய ராசிக்காரர்களில் ரிஷப ராசிக்காரர்கள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும், ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். யுத்த பூமிகள், ரிஷபத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம், மருத்துவத்துறையில் புரட்சி, பெண்களுக்கு மிகப்பெரிய யோகம், பொருளாதாரத்தில் பெண்கள் பெரிய பொசிஷனுக்கு வரக்கூடியது, மருத்துவம், மீடியா டெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லாம் டெவலப்மெண்ட் ஆகிறது. அதே சமயம் வளர்ந்த நாடுகள், பிரபலமான வளர்ந்த நாடுகள், அமெரிக்காவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், பிரிட்டனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் போராத காலகட்டம் ஏற்படுவது.
அதேபோல் யுத்தத்தால் விமான போக்குவரத்துகள், இயற்கை சதியால், இயற்கை பேரிடர்களால் பூகம்பம் பெரிய அளவுக்கு சேஷ்டை ஆரம்பிக்கும். சனி ஏற்கனவே அதனுடைய தாக்கங்கள் நாம் பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கோம், நடந்து கொண்டிருக்கிறது. நெருப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மழை வெள்ளம் என்பது அப்படியே ஏதோ ஒரு கங்கா வந்து ஊருக்குள் வந்து விட்ட போல் இருக்கக்கூடிய அமைப்பு, மலை சரிவுகள் ஏற்படுவது, புயல் காற்று, சூறாவளி காற்று, இந்த வேகம்னா இத்தனை வருஷத்தில் வந்ததே இல்லை என்று மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு தீ பரவுதல் போன்ற விஷயங்கள், புரட்டி புரட்டி உலகத்துக்கு மாற்றி மாற்றி ஏதாவது பிரச்சனை, மனிதனோட வக்கர புத்தி, போரால் தொந்தரவு, தீவிரவாதத்தால் தொந்தரவு, வரிகளை மக்களிடத்தில் போட்டுக்கொண்டே இருப்பது ஆட்சியாளர்களுடைய வேலையாக இருக்கும் எல்லா ஊர்லேயும். இப்போவே ஏற்கனவே நாற்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு நூறுரூபாய்க்கு எடுத்துக்கொண்டு போகிறோம். அடுத்து இன்னும் ஏதேதோ வரியெல்லாம் போட்டு முப்பத்தஞ்சு ரூபா தான் எடுத்துன்னு போக வேண்டிய நிலைமையாகும். மனிதன் சம்பாதிக்கிறது எதுக்கென்று வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். கள்ள மார்க்கெட் அதிகமாகிவிடும். எல்லா லெவல்லையும் பாதிப்புகள் காணப்படக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான். ஏனென்றால் இந்த பகை வீட்டுக்கு வரக்கூடிய குரு சனி இப்பொழுது கும்பத்தில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுபடி அதனுடைய மாற்றங்கள் காணப்பட்டாலும் குரு வீட்டில் அடுத்த இருபத்தெட்டாவது வருடம் வரைக்கும் இருக்கக்கூடிய சனி எல்லாமே உலகத்துக்கு போராத காலகட்டம். ஏற்கனவே குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உலகத்தில் நிம்மதியை தவிர மற்றதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவதனால் எது நம்மிடத்தில் இருக்கிறதோ அதை வச்சு சந்தோஷம், எது போனாலும் கவலை இல்லை என்று எல்லாவற்றுக்கும் துணிந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் மக்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, பெரிய அளவுக்கு சாதனையாளர்கள், ஸ்போர்ட்ஸில் பெரிய லெவலில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களெல்லாம் தங்களோட உயிருக்கு செக்யூரிட்டியெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் செக்யூரிட்டிகள் அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். தலைவர்கள், மற்றவர்கள், பிரபலமானவர்கள், கார்ப்பரேட் சாமியார்கள், மடாதிபதிகள்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேக ஆரோக்கியத்திலும் மனிதனுடைய கோபத்திற்கும் இதெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
பகை வீட்டில் வரக்கூடிய குரு மருத்துவத்துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, மீடியா துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, தொழில் விவசாயத்துறையில் ஏற்படக்கூடிய புரட்சியெல்லாம் செய்தாலும் உலகத்தில் முக்கியமாக ஒரு அமைதியின்மை காணப்படுவதுதான் நம்மளுடைய பஞ்சாங்க குறிப்புகள் காணப்படுகிறது. ஏற்கனவே குரோதி வருடத்தில் நிறைய பார்த்தோம். இதுவும் கடந்து போகும். எல்லாவற்றிலும் இந்த உலகம் பார்த்து கொண்டு தான் வாழுகிறது. அதுபோல் இதுவும் கடந்து போகும் என்பதை போல் கடவுளை நம்புவோம், மனிதனுடைய ஆற்றலை நம்புவோம், மனிதனுக்கு கடவுள் எப்பொழுதும் துணை இருப்பார் என்பதை நம்புவோம். இந்து தர்ம கடவுள் மட்டும் இல்லாமல் எல்லா மதத்துக்கு உண்டான கடவுள்களை அவரவர்கள் மத வழக்கப்படி பிரார்த்தனை செய்வதுதான் ஒரே தீர்வு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. A V R Swarnamahal. Pre-book one gram gold jewelry and get two gram silver coin free. This offer is only for online booking customers.